அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். கருமிகளே தேவர்கள் உலகை நண்ணுவதில்லை, மூடர்களே ஈகையை போற்றுவதில்லை. ஆனால் ஞானி ஈகையில் இன்புற்று மறு உலகிலும் சுகமடைகிறான். இது முதல் பாடம். பாருலகை ஒரு குடைக்கீழ் ஆள்வதை பார்க்கினும், ஸ்வர்க்கம் புகுவதை பார்க்கினும், எல்லா உலகங்களின் மீதும் ஆதிக்கம் செலுத்துவதை பார்க்கினும் உயர்வானது சோதாபத்தி பயனடைவது. இவை இரண்டு இன்றைய இரண்டு பாடங்கள். கருமித்தனமாக இருக்காதே என்று சொல்லுகிறார் புத்த பகவான். ஏனென்றால் கருமிகளே தேவர்கள் உலகை நண்ணுவதில்லை, அவர்களால் தேவர்கள் உலகை அடைய முடியாது. மூடர்களே ஈகையை போற்றுவதில்லை. மூடர்களாக இருந்தால் அவர்கள் ஈத்துவக்கும் இன்பத்தை எல்லாம் அவர்கள் அடைய முடியாது. அதனால் அவர்கள் ஈகையை போற்றுவதில்லை. ஆனால் ஞானி ஈகையில் இன்புற்று மறு உலகிலும் சுகமடைகிறான். ஆனால் ஞானி என்பது ஞானம், ஞான தெளிவு உள்ளவன். ஞானம் என்றால் தெளிவு, தெளிவு உள்ளவன் ஈகையில் இன்புற்று. இந்த இடத்துல பாருங்கள், அந்த ஈத்துவக்கும் இன்பம் என்பதை புத்த பகவானும் சொல்லுகிறார். ஈகையில் இன்புற்று, ஈகையினால் மனம் இன்புறுகிறது என்பதை திருக்குறளும் சொல்லுகிறது. இங்கே புத்த பகவானும் அதை சொல்லுகிறார். ஞானி ஈகையில் இன்புறுகிறான். ஈகை என்றால் கொடுத்தல். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமல்ல உயிர்க்கு. அதை போல அந்த ஈத்து உவக்கும் இன்பம், ஈத்து அதனால் உவக்கின்ற மகிழ்ச்சி அடைகிற ஒரு இன்பம். இது வந்து ஞானி தெளிவுள்ளவன் என்பதனால் இந்த பிறருக்கு கொடை கொடுப்பதனால் இன்பம் வருகிறது என்று தெரிந்து அந்த பிறருக்கு ஈது பிறருக்கு ஈகை செய்து அதனால் வருகிற இன்பத்தை அவன் இந்த உலகிலும் இன்புறுகிறான். அந்த புண்ணியத்தினால் அவன் மறு உலகிலும் சுகமடைகிறான் என்று சொல்லுகிறது முதல் பாடம். அதனால் இது என்ன சொல்லுகிறது? ஈகையை போற்ற வேண்டும், கருமித்தனம் இருக்கக்கூடாது இல்லையா? கருமி எப்படி ஈகை செய்வான்? எல்லாவற்றையும் கஞ்சத்தனம் பண்ணி கொண்டு செலவு செய்யக்கூடாது என்று இறுக்கி பிடித்து வைத்திருக்கிறவனால் பிறருக்கு கொடுப்பதற்கு மனம் வராது. அதனால் அவனால் புண்ணியம் சேர்த்து கொள்ள முடியாது.
அதனால் அவன் தேவர்கள் உலகை அவர்களால் அடைய முடியாது. மூடர்கள் ஈகையை போற்றுவதில்லை, அவனால் ஈகையை போற்றுவதில்லை. கருமிகள் மூடர்களாக இருப்பார்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவர்களுக்கு வந்து அந்த கொடுப்பது என்பதில் உள்ள ஈத்துவுக்கு இன்பம் தெரியாதனால் எதற்கு வீணாக அவனுக்கு கொடுக்கிறாய், எதற்கு வீணாக நாம் அவனுக்கு தர வேண்டும், இப்படியெல்லாம் தோன்றுமே தவிர அவர்களால் அந்த ஈதலினால் கிடைக்கின்ற ஒரு இன்பம், பிறர் கொடுப்பதனால் மனம் இன்புறுகிறது என்பதை அவர்கள் அனுபவத்திலே தெரிந்திருக்க வைத்திருக்க மாட்டார்கள். ஆனால் மூடர்கள். பலமுறை சொல்லியிருக்கிறேன், புத்த பகவானுடைய பார்வையில் அறிவாளிகள் யார் மூடர்கள் யார் என்பதற்கும் நமது பார்வையில் அறிவாளிகள் யார் மூடர்கள் என்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நாம் சேர்த்து வைத்து அது பெரிய செல்வ குவியலாக காட்டினால் உலக மக்கள் அறிவாளி என்று சொல்லுகிறோம், பெரிய திறமை உள்ளவன் என்றெல்லாம் நமது பார்வையிலே அறிவாளிகளாக இருக்கிறவர்கள் புத்தருடைய பார்வையிலே மூடர்களாக தெரிவார்கள். ஏனென்றால் அவர்களால் ஈத்து அதனால் அடைகின்ற இன்பம், பிறருக்கு உதவி செய்து அந்த பொருள்களை பிறருக்கு உபகாரமாக வைத்து பிறருக்கு உதவி செய்து அதனால் அடைகின்ற இன்பம் அவர்களுக்கு இருக்காது. இப்போ கர்ணனை கொடைவள்ளல் என்கிறார்கள். அவனுக்கு என்ன பைத்தியமா? அவன் கொடுத்து கொண்டே இருந்தான், அதனால் பெரிய இன்பமாக அவன் இன்பத்தை உணர்ந்தான். அதே நேரத்தில் பெரும் புண்ணியத்தையும் அவன் அடைந்தான், அதனால் அவன் கொடுத்தான். அதே போல் எண்ணற்ற பேர் தியாக வாழ்க்கை வாழ்கிறவர்கள். இப்போ காந்தியடிகள் இருந்தார், அவருக்கு என்ன பைத்தியமா? அந்த காலத்திலேயே பாராட்டலாம் படிச்சுட்டு டாலர் கணக்கில் இங்கிலாந்தில் சம்பளம் வாங்கின்னு இருந்தவர் அதையெல்லாம் உதறிட்டு அரைத்துண்டை கட்டின்னு வந்து சுதந்திர போகிறேன்னு அவருக்கு என்ன தலையெழுத்த? எல்லாரும் போல அவரும் வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். ஆனால் அது ஒரு விதமான ஈகை, பிறருக்காக தன் வாழ்க்கையை கொடுத்தல், தன் சுகபோகத்தை அர்ப்பணித்து போராடி வெற்றி கண்டார். இன்று வரை போற்றுகிறோம். போராடும் பொழுதும் இன்பம் இருக்கிறது அவருக்கு. அதேபோல் உண்மையை பேசுவதில் அவர் எழுதியிருக்கிறார், உண்மையை பேசி பாருங்கள், அதனால் ஒரு இன்பம் கிடைக்கும், அந்த போதைக்கு அடிமையாகிவிட்டால் நீங்கள் மறந்தும் பொய் பேச முடியாது என்று சொல்கிறார். உண்மையை பேசுவது ஒரு போதையை இன்பத்தை தரும். நான் நிறைய இருக்கிறது அவரை பற்றி தெரிந்து கொள்வார்கள். அவர் Non-brahmin என்பதனால் அவர் மீது இல்லாத கட்டுக்கதைகளை எல்லாம் இவர்கள் பரப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால் இன்று வரை அவருக்கு வந்து அரசாங்கத்திலே ஃபாதர் ஆஃப் the nation என்பது கன்கரன்ஸ் கிடைக்கவில்லை. அவர் கிடைக்காத அளவு செய்து கொண்டிருக்கிறார். நான் பிராமினை ஒரு தேசத்தின் தந்தை என்று நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சூழ்ச்சி செய்கிறார்கள். அவர்களுடைய பழக்கம், வேறு வழி இல்லை. அதுக்கு பலியாகிறார் சில இளைஞர்கள். அதனோட சூழ்ச்சி தெரியாமல் அவர்கள் மேலோட்டமாக சொல்கிறதை வைத்து இவர்களும் அதன் பின்னால் செல்கிறார். ஆழ்ந்து செல்வதில்லை. நம்முடைய இளைஞர்கள் ஒரு பொருள் கையில் கிடைத்தால் அதனுடைய ஆழமாக அதை ஆராய்ந்து பார்த்து அதன் அதை தீர்மானிக்கிற நிலைமையில் அவர்கள் இல்லை. அவர்களுடைய வேகமான இயக்கம், உடனே உடனே கையில் கிடைப்பதை வைத்து ஒரு தீர்மானம். சொல்கிறவன் நமக்கு பிடித்தவன் நண்பனாக இருந்தால் அப்படியே அவனை ஏற்றுக்கொள்வது.
ஆழ்ந்து படித்து அவர் என்ன எழுதியிருக்கிறார் என்பதையெல்லாம் மொத்தமாக படித்து தெரிந்து தெளிவு பெறுகின்ற நிதான போக்கு நம் இளைஞர்கள் இல்லாதனால் அதை அவர்கள் வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அவர்களை வளைத்து போட்டு தவறான தகவலை தந்து அதை அதன் மூலம் அவர்கள் செய்வார். ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் the best இம்ப்ரெஷன்ற மாதிரி முதலிலே நீ உள்வாங்கி அதனால் உனக்கு வருகின்ற ஒரு உணர்ச்சி என்பது ஆழமாக இருக்கும். அதனால் அதற்கு பிறகு உனக்கு தெளிவு கிடைத்தால் கூட உனக்கு அதுதான் வேலை செய்யும். இது மாதிரி சின்ன சின்னதாக சைக்காலஜிக்கல் ட்ரிக்ஸ், மனோதத்துவ ரீதியான யுக்திகளை தான் கையாண்டு இளைஞர்களுக்கு வந்து அவர்கள் அவர்களுக்கு தேவையான திசையை திருப்பிக் கொள் திருப்பிக் கொள்கிறார்கள். அது இளைஞர்களுக்கு அதெல்லாம் தெரிவதே இல்லை. அதனால் அவர் காந்தியை விடுங்கள், எல் எந்த ஒரு மகானாக இருந்தாலும் ஹரிச்சந்திரன் அதை போல உண்மை பேசினான். அதனால் அரசாங்கத்தை இழந்து சுடுகாட்டிலே போய் வெட்டியான் வேலை செய்தால் கூட நான் பொய் சொல்ல மாட்டேன் என்று சொன்னான். அப்போ அவருக்கு என்ன பைத்தியமா? அந்த உண்மை அவனுக்கு அவ்வளோ இன்பத்தை தருகிறது. ராஜபோகம் சுகபோகத்தை விடவும் பெரிய இன்பத்தை உண்மை பேசுவது தருகிறது அவனுக்கு. அதனால்தான் அதை விட மாட்டேன்னா எப்பவுமே பெரிய விஷயம் கையில் கிடைச்சா அதை விட மாட்டான், மீதி எல்லாம் சின்ன விஷயத்தெல்லாம் கை விட்டுருவான். நம்முடைய வாழ்க்கையிலே சிறிய வயதிலே நாம் குச்சி மிட்டாய் கமர்கட்டுக்கெல்லாம் அவ்வளோ ஆசைப்பட்டு இருந்திருப்போம். ஆனால் பெரிசாக வளர்ந்த பிறகு இப்பொழுது வேறு ஆசைகள், பெரிய ஆசைகள் வந்தவுடன் அந்த சிறிய ஆசைகளின் மீது நம்ம அவ்வளோவாக அதை குழந்தைகளுக்கு தந்துவிட்டு சென்று கொண்டே இருப்போம். அதே போல தான் இதிலும் இந்த உயர்ந்த இன்பங்களிலும் அதே போல தான் அந்த ஈத்து உவக்கும் இன்பம் என்பதை மனிதன் அனுபவிக்காததினால் அவன் முட்டாளாக இருக்கிறான். அது தருகிற இன்பம் தெரியாத முட்டாளாக இருக்கிறான். அதனால் அவன் அந்த இன்பத்தை அனுபவிப்பதில்லை, கருமித்தனம் செய்கிறான். அதனால் அவன் தேவர்கள் உலகை நண்ணுவதில்லை. எல்லா விதத்திலுமே இது லாபம். இந்த உலகத்திலே இந்த இன்பம் பயக்கிறது, அதே நேரத்தில் இறந்த பிறகு அந்த மறு உலகத்திற்கும் அவனுக்கு புண்ணியத்தை சேர்த்து தருகிறது. அதனால் மறு உலகிலும் இன்பம் அடைகிறான்னு புத்த பகவான் தெளிவாக அவர் சொல்லுகிறார். அதனால் இந்த பாடம் வந்து ஈகை, பிறருக்கு கொடுத்து உவக்கின்ற ஒரு இன்பம். இதில் பார்த்தீர்களானால் சொர்க்கத்தை பற்றி சில இடத்துல பேசுகிறார். நிறைய புண்ணியங்களை செய்தால் இந்திரனே சாட்சி. இந்திரன் வந்து தேவர் உலகத்திலே தலைவனாக வாழ்கிறான் அல்லவா, அதை அதை கூட பார்த்து நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். புது திருவள்ளுவரும் அதை சொல்கிறார் அல்லவா, இந்திரனே சாலும் கரி என்று சொல்கிறார். இந்திரனே பாருங்கள், புண்ணியம் செய்தால் ஒன்றும் கெட்டு போவதில்லை என்று. ஆனால் சொர்க்கத்தை மூன்று விஷயங்கள் இருக்கின்றன. இந்த உலக இன்பம், இறந்த பிறகு மறு உலக இன்பம், நம்முடைய உயிர் ஆவி சென்று சொர்க்கத்திலே நரகத்திலே வசித்த அந்த உலக இன்பம், இந்த இரண்டிற்கு மேற்பட்ட வேறு இன்பங்கள்.
உயர்ந்த ஆன்மீக இன்பங்கள். பெரும்பாலும் நம்மளுக்கு இந்த இரண்டு மட்டும்தான் தெரியும். உலகியல் இன்ப துன்பம் நன்றாகவே தெரியும். ஒரு வெற்றி பெற்றால் இன்பப்படுகிறோம், தோல்வி பெற்றால் துன்பப்படுகிறோம், உடலுக்கு நோய் வந்தால் துன்பப்படுகிறோம், அதிலிருந்து சுகமடைந்தால் சந்தோஷப்படுகிறோம். இப்படி நிறைய. மறு உலகம் என்பது அது நம்பிக்கையை மாத்திரமே பொறுத்தது, அதுக்கு சாட்சி நமக்கு தெரியாது. பெரியவங்க சொல்கிறார்கள், மறு உலகிலே சுகமடைவாய், இறந்த பிறகு இம்மை மறுமை என்ற அந்த மறுமையில் சுகம் அடைவாய், நம்பிதான் நாம் வாழ வேண்டும். ஆனால் இதை இரண்டையும் தாண்டிய நிலைகள் ஆன்மீக உயர்ந்த நிலைகள். அதிலே ஒன்று சோதாபத்தி பயன் என்ற ஒரு நிலையை சொல்கிறார். நிறைய நிலைகள் இருக்கும் விதவிதமாக. ஒரு சமயம் சொல்லுவது வேறு சமயம் அதை சொல்லாது. ஆனால் வார்த்தை வேறாக இருக்கலாம், பொருள் ஒன்றாக இருக்கும். நம்முடைய இதிலே எல்லாம் இருக்கிறது அல்லவா? மோட்சம் என்று நாம் சொல்லுகிறோம், சொர்க்கம் என்பதையும் நாம் சொல்லுகிறோம், பதவி என்பதை சொல்லுகிறோம், இந்திர பதவி, சந்திர பதவி, சாயுஜ்ய பதவி என்றும் சொல்லுகிறோம். இப்படி புத்த மார்க்கத்திலே சோதாபத்தி பயன் என்கிற ஒரு உயர்ந்த ஒரு நிலையை எட்டி பிடிக்கிற நிலையை சொல்கிறார். அந்த நிலை இந்த சொர்க்கத்திற்கு செல்வதை பார்க்கல உயர்ந்த நிலை. அதனால் அதற்கு போராடு. பாருலகை ஒரு குடைக்கீழ் ஆள்வதை பார்க்கினும், ஸ்வர்க்கம் புகுவதை பார்க்கினும், எல்லா உலகங்களின் மீதும் ஆதிக்கம் செலுத்துவதை பார்க்கினும் உயர்வானது சோதாபத்தி பயன். இதிலே நிறைய நிலைகள் இருக்குது. புத்த நிலையிலேயே நிறைய நிலைகள் இருக்கிறது. சீடன் என்கின்ற நிலை, குரு என்ற நிலை, இதிலேயே நிர்வாணம் என்ற நிலை, பரிநிர்வாண நிலை எல்லாம் இருக்கிறது. நிர்வாண பேறு என்று ஒன்று இருக்கிறது, பரிநிர்வாண பேறு என்றும் இருக்கிறது. அந்தந்த சமயத்திலே உள்ள பல உயர்ந்த ஆன்மீக நிலைகள் அதனால் அதை எட்டி பிடிக்கும்பொழுது நம்முடைய இந்து மதத்திலே நிறைய ஞானங்களே நிறைய இருக்கிறது. பிண்டாண்ட ஞானம் இருக்கிறது, ஆத்ம ஞானம் இருக்கிறது, பிரம்ம ஞானம் இருக்கிறது, பரபிரம்ம ஞானம் இருக்கிறது. அது பல அந்தந்த நிலைகள் எட்டி பிடிக்கிறவர்களுக்கு அது. அதே போல் இவைகளை அந்த சமய ஆராய்ச்சி உள்ளவர்களுக்கு இவைகள் முக்கியமாக இவைகளெல்லாம் தெரிந்து வைத்திருப்பார்கள். ஆனால் அது எதுவாக எந்த நிலையாக இருந்தாலும் ஆன்மீக நிலை என்று வந்துவிட்டாலே அது இந்த உலக நிலைகளை விட உயர்வானது என்பதைத்தான் சொல்லுவார்கள். உலகியல்ல உலகியல் நிலைகளில் பாருலகை ஒரு குடைக்கீழ் ஆள்வதை பார்க்கினும், இந்த உலகத்தையே ஒரு குடையில் ஆள்வது ஆள்வது எவ்வளோ பெரிய விஷயம். திடீர்னு உங்களை யாராவது இந்தியாவுடைய பிரதமராக இருங்க சொன்னால் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
திடீர்னு யாராவது அமெரிக்க ஜனாதிபதி யாரும் இன்னும் அதிக சந்தோஷமாக இருக்கும். அதுபோல் மொத்த உலகத்துக்கே நீ தான் தலைவன்னா யார் கேட்கணும்? ஆனால் அதை விட உயர்வானது சோதாபத்தி பயனடைவது என்று சொல்கிறார். சரி, இது இம்மை, இம்மையில் இருக்கிற உயர்ந்த சுகம். மறுமை சொர்க்கம் போகிறது தான் மறுமை இல்லையா? சொர்க்கத்துக்கு போயிட்டான் அவன். சொல்கிற தர்மராஜர் வந்து உடம்போடு சொர்க்கத்திற்கு சென்றார். எல்லா நிறைய பேர் சொர்க்கம் செல்வதை சொல்லுகிறார். ஆனால் அந்த சொர்க்கம் போவதை பார்க்கிலும் உயர்வானது சோதாபத்தி பயனடைவது. ஆன்மீக பயிற்சிகளை செய்து நம்மை பக்குவப்படுத்தி இந்த மாதிரி ஈகை இவையெல்லாம் எல்லாவற்றையும் கடைப்பிடித்து இந்த நிலைகளை எட்டி பிடித்தால் அது இவைகளெல்லாம் உயர்ந்தது என்று சொல்லுகிறார். எல்லா உலகங்கள் மீதும் ஆதிக்கம் செலுத்துவதை பார்க்கணும் இல்லையா? சூரபத்மனை சொல்லுவாங்க, நூற்றி ஒரு அண்ட சராசரங்களையும் அவன் கட்டி ஆண்டெல்லாம் சொல்கிறாங்க. எல்லா உலகங்களின் மீதும் ஆதிக்கம் செலுத்துவதை பார்க்கினும் உயர்வானது. அதனால்தான் புத்தருக்கு வந்து அவருடைய இளவரசர்ன்ற அந்த நிலை, இளவரசு பதவி என்பது சிறியதாக தெரிந்தது. அதை தூக்கி போட்டுவிட்டு பெரிய இந்த சோதாபத்தி பயனை அடைவது என்று அவைகளெல்லாம் தன்னை செலுத்தி கொண்டு வெற்றிகரமாக அவளையெல்லாம் எட்டி பிடித்து விட்டார். அதனால்தான் அவருடைய பாடங்களை ரெண்டாயிரத்தி ஆண்டுகளுக்கு பிறகு, ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றும் என்னை வந்து சந்தித்து இங்கு இந்த உபதேசங்களை செய்து வைக்கிறார். இன்றும் இருக்கிறார் புத்த பகவான். நானும் எனக்கு தெரிந்ததை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் அது மிகவும் உயர்வானது இல்லையா? ஒரு பார் உலகையே நீ ஒரு குடைக்கீழ ஆண்டா, நீ ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு அப்புறமும் நீ உயிரோடு இருக்கலான்னா அது மாதிரி சொல்லவே முடியாது. அதுக்கு அந்த வித ஒரு அத்தாட்சியும் நம்மளால் கொடுக்கவே முடியாது. ஆனால் இந்த நிலைகளை எட்டி பிடித்தால் இன்றும் அவர் இருந்து சரியாக கவனித்து கொண்டு சரியான நிலையில் வந்து அவர் உபதேசம் எனக்கு செய்கிறார் என்றால் அவ்வளவு உயர்வானது புத்த பகவானுடைய நிலை. அதனால் நீங்கள் இன்றைய பாடங்களாக இவைகளை கொள்ள வேண்டும். வழக்கம் போல் நான் சொல்வதைப் போல் இதில் பிராமணா நான் பிராமணா என்றெல்லாம் அவர்கள் சூழ்ச்சிக்காக உள்ளே நுழைத்து வைத்திருக்கிறார். அவர்களை எப்பவுமே உயர்வாகவே நினைக்கணும். அதே போல் மற்றவங்களை மட்டமாகவே நினைக்க வைக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு சௌகரியம்னு அவர்கள் ஏற்படுத்தி வைத்தது தானே தவிர மற்றபடி பிராமின் நான் பிராமின் அந்த வித்தியாசம்லாம் இல்லை. அவர்கள் ஒரு யுக்தி என்ன செஞ்சான்னு சொன்னால், ஏமாந்தவங்களெல்லாம் கடைசி ஜாதின்னு சொல்லி நடுவில் ஒரு ஜாதியை படைச்சிக்கினான். படைச்ச உடனே அவன் ரெண்டு பேரும் நடுவில் அவனை வச்ச உடனே இவன் அவனை டேக்கிள் பண்ணிக்கின்னு இருந்தால் அது ரொம்ப பெரிய சூழ்ச்சி அது. அதில் இருந்து இன்னும் நம்முடைய இந்து மதம் இந்தியா என்ன விடுபட முடியாமல் தவிக்கிறது. அதற்கு ஏதோ ஒரு சாக்கு சொல்லி உணவு பழக்கத்தை போய் சாக்கு சொல்லி அதையெல்லாம் பெருசுப்படுத்தி வச்சுனா, அதே உணவு பழக்கத்தில் இருக்கிற வெளிநாட்டுக்கார வெள்ளைக்காரன் சாப்பிட்டா அவன்கிட்ட போய் அவன் கா ஷூக்கு பாலிஷ் போட்டு பணம் சம்பாதிக்கிறான் இல்லையா?
அதனால் அவர்கள் அதெல்லாம் எல்லாமே பச்சையாக தெரிகிறது. அதெல்லாம் சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சியில் மனோ தத்துவங்கிற சைக்காலஜி பெருசாக வேலை செய்கிறது. அதனால தான் நான் அதை எடுப்பதற்கு தான் முயற்சி செய்கிறேன். இதில் வந்து வெறுமனே பிராமண மட்டம் தட்டி பேசி மீதி பொருளாக நீங்களோ வஸ்தின்னு சொல்கிறதுக்காக நான் வரல. ஆனால் இதில் வந்து ஒரு சைக்காலஜிக்கல் சிக்கல் உள்ளே இருக்குது. அதனால தான் இதிலேருந்து விடுபட முடியாமல் அதை சிக்கலை ஏற்படுத்திட்டாங்க சரியாக. அதனால் அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அந்த இடைச்சாதியை உருவாக்கின பிறகு அந்த இடைச்சாதியை கருவறையில் விட மாட்டான். அப்புறம் உனக்கு வந்து ப்ரீஸ்ட்டு ஃபுட் செய்கிறதுக்கெல்லாம் உனக்கு ரைட்ஸ் இல்லைன்ட்டு ப்ராக்டிக்கலாக ஒதுக்கிடுவோம். முதல்ல இவங்க தான் அதெல்லாம் இருந்தாங்க, இருந்தாலும் ஒதுக்கணுன்னு பாவம் அவனுடைய அது ஆங்கிலத்தில் சாடிஸ்டிக்கல் ப்ளஷர்னு சொல்லுவாங்க, குரூர மகிழ்ச்சி அடைவான். ஒரு ஜாதியை இன்னொரு ஜாதியை இழிவுபடுத்தும் போது அந்த இழிவுபடுத்தப்படுகின்ற ஜாதி துன்பம் அடையும். ஆனால் இழிவுபடுத்துகிற ஜாதியை சேர்ந்தவன் உள்ளத்தில் குரூர மகிழ்ச்சியை அனுபவிப்பான். அதற்கு பேர் சாடிஸ்டிக்கல் ப்ளஷர் என்ற பெயர். இப்போ இந்த மகிழ்ச்சி இவன் அடையும் போது அவனுக்கும் அதுக்கு அந்த அடையிறதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அவனை விட கீழ் ஜாதியை கண்டுபிடிச்சி கொடுத்துருவான் கையில். இப்போ இவன் அவனை சித்திரவதை உள சித்திரவதை செய்து இவன் அந்த குரூர மகிழ்ச்சி அடைஞ்ச உடனே அவனுடைய குரூர மகிழ்ச்சி இவனை இவனுடைய குரூர மகிழ்ச்சி நியாயப்படுத்தப்பட்டுவிடும். ஆனால் இவனுக்கு வேறு வழியே கிடையாது. இவன் இதை என்ஜாய் பண்ண தொட்டு இவனை வச்சு அவன் என்ஜாய் பண்ண இவனால் தட்டி கேட்க முடியாது. ஏன் உள்ள நியாய உணர்வு சாவடிக்கப்பட்டுவிட்டது. ஏன் இவன் வேற ஒரு இடத்துல அநீதியாக இருக்கிறான், அதனால் அவனுடைய அநீதியை இவன் வேறு வழியில் ஏற்றுக்க வேண்டிய நிலைமை இருக்குது. இந்த மாதிரி ஒரு இது உள்ள சைக்காலஜிக்கல் சிக்கல் இருக்கிறது, மனோதத்துவ ரீதியான சிக்கல் இருக்குது. இது வேணுமென்றே உருவாக்கி விட்டுவிட்டான், உருவாக்கி அதை செயல்படுத்தி காட்டிட்டான். ஜனங்க இந்த ச மனோதத்துவ சிக்கலை உடைச்சி வெளியில் வராமல் ஜாதியெல்லாம் ஒழிக்க முடியாது. வெறும் புற அளவிலே ஜாதியை ஒழிக்கிறது, எல்லாரும் ஒன்றுன்றது, அப்புறம் நாங்கள் மட்டும் மொட்டை மார்னிங்னா ஒஸ்தியாக சண்டை போடுறது, இதாலெல்லாம் ஒழிக்கவே முடியாது. அறிவுபூர்வமாக உண்மையை உணர்ந்தவர்கள் அதை பொறுமையாக எடுத்து சொல்லி ஆத்திரப்படாமல் அறிவை, ஏன்னா ஆத்திரக்காரன் புத்தி மாட்டாயிட புத்தி வேலை செய்யாது, அறிவை கொண்டு தெளிந்து தெளிந்தவர்களை யாரை ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படி தெளிந்தவர்கள் யாரோ ஒரு இருவர் வெற்றி பெற்றவர்கள் தான் இல்லையா? இவர்கள் இவங்க வந்து சொல்லிக்கொண்டே இருந்தார்கள், இது இழிந்த ஜாதி, உனக்கு இது கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா ராமானுஜாச்சாருடைய குரு திருக்கச்சி நம்பிகள் யார்? தாழ்த்தப்பட்ட குலத்தை சார்ந்தவர். அவர் வந்து யாகெல்லாம் செய்வார், அவர் கூட பெருமாள் நேராக பேசுவார்.
இது எப்படி சாத்தியம்? இவங்க சொல்கிற வேதமே அவன் காதில் விழுந்தாலே தீட்டுன்றான், ஈயத்தை காய்ச்சி ஊத்துன்றான். ஆனால் அவர் யாகம்லாம் செய்து வேள்வியெல்லாம் செய்வார், அவரோட பெருமாள் பேசுவார். ராமானுஜாச்சாரியார் ஐயங்காருடைய அவங்க அப்பா அம்மா அவரை குருவாக ஏற்று அவரை பணிந்து அவரிடம் பிரசாதம் வாங்கி அப்படி சாப்பிட்டு அவங்களுக்கு ஒரு சத்புத்திரம் பிறப்பான்னு அவர் ஆசீர்வாதம் பண்ணி அப்படி பிறந்தவர் தான் ராமானுஜாச்சாரியார். இந்த அந்த ஒரு க திருக்கச்சி நம்பிகளை ஜெயிச்சிருந்தார். இவர்களுடைய சைக்காலஜிக்கல் சிக்கலை ஜெயிச்சிட்டு இருந்தார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் எங்கேயும் போய் சண்டை போட்டிருக்க மாட்டார், ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டார். தெளிவாக இருந்து அவர் சரியாக இருந்து அவரை ஒன்றுமே அசைக்க முடியல. அந்த மாதிரியான வெற்றி. இப்போ பாருங்கள், ராமானுஜ ஆச்சாரியுடைய சரித்திரம் இருக்க வரை திருக்கச்சி நம்பி சரித்திரம் இருக்க தான் செய்யும். யாரும் ஒன்றும் அழிக்கவே முடியாது. ஏன்னா அவருடைய முதல் குருவே அவர் தான். அவர் அவமானப்படுத்தினாங்க, திண்ணையிலே உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அமுச்சிட்டு தண்ணி தெளித்து போயிருக்கிறாங்க அவங்க துணைவியார்னா அந்த கணமே துணைவியாரை துறக்கிறார் ராமானுஜர். குருவை அவமானப்படுத்திட்டேன்ட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு அமுச்சு விட்டுறாரு. கடை ஒன்ஸ் ஃபார் ஆல், போனவங்க போனவங்க தான், திருப்பி கூப்பிட்டு வராதுன்ட்டு அன்னில அப்படியே சன்னியாசி ஆகிறார். அவ்வளோ பெரிய வெற்றியை திருக்கச்சி நம்மளால் மீட்ட முடிந்தது. அதனால தான் நான் சொல்லுகிறேன், நீங்கள் அவ்வளோ பெரிய இது ஈட்டலைனாலும் முதலிலே இது உள்ளே இருக்கிற உளச்சிக்கலை புரிந்து கொள்ளுங்கள். உள உள ரீதியான மனோதத்துவ ரீதியான ஒரு செயற்கை ஏற்பாட்டிலே நாம் விழுந்து கிடக்கிறோம், நமது மக்கள் விழுந்து கிடக்கிறார்கள். இதை உடைத்து கொண்டு வெளியில் வந்தால்தான் உண்மையான சுதந்திரம் என்பது இருக்கும். அது விரைவில் வந்துவிடும். இப்போதெல்லாம் அறிவுபூர்வமான சமுதாயம் வந்துடுச்சு. நிறைய பேர் பிரச்சாரம்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய பேர் எடுத்து உண்மைகளை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. குரு பிரம்மேந்திர பிராமணராக இருந்தே அவரு அவ்வளவு தூரம் தெளிவுபடுத்திட்டு போயிட்டார். அதனால் இனி வருங்காலம் அதிலேருந்து விடுபட்டுடும். ஆனால் விடுபடும்னா எப்படின்னா இப்படி தான் விடுபடும். இரண்டு இரண்டு விஷயங்கள் விடுபடும். முதலில் உள ரீதியாக இருக்கிற தாழ்வு மனப்பான்மையை உடச்சி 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 தூக்கி போடுவாங்க. ஒரு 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 அறிஞர்களும் ஒரு ஒரு காலமாக ஒரு ஒரு தலைமுறையாக உடச்சி உடச்சி தூக்கி போட்டு முன்னேற்றுவார்கள். பொருளாதார ரீதியாக முன்னேறிவிட்டால் ஜாதி அங்கே ஒழிந்துவிடும். பொருளாதார ரீதியாக உயர்ந்து விட்டால் அந்த ஜாதி தானாகவே ஒழிந்துவிடும். அதனால் அந்த அந்த நிலையெல்லாம் வர வேண்டும். திரும்ப ஆன்மீகத்துக்கு வரும். ஆன்மீகத்திற்கு நம்ம இந்து மதத்திலே இந்த தடை இருக்கிறது. பிராமண நாம பிராமணன் மட்டும்தான் அதுக்கான பர்த் ரைட்ஸ் இருக்குது என்பதை போல் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அது இல்லை என்பதை நீங்கள் தெளிவாக வைத்துக்கொள்ள. அதனால் ஒவ்வொரு வகுப்பிலும் நான் இந்த நிலையை எட்டி பிடித்த புத பகவான் Non-brahmin என்பதை நான் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. நீங்களும் Non-brahmin என்பதனால் பிராமணர்கிட்ட போகாதீங்க, அவங்கள அப்படியே விடுங்க. அவங்க திருந்துறாங்களோ திருந்தலையோ அது அவங்க இஷ்டம். நீங்கள் அவர்களுடைய சூழ்ச்சிக்கு பலியாகி தாழ்வு மனப்பான்மையில விழுந்து நம்மளாம் எங்கே எங்கே சாத்தியம் அப்படிலாம் நினைக்காதீங்க. இன்றைய பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள், உட்கார்ந்து சிந்தியுங்கள். எந்தெந்த இடத்துல நம்மால் ஈகை செய்ய முடியும், எந்தெந்த இடத்துல நமக்கு பிறருக்கு உதவி செய்ய முடியும், அதை எப்படி செயல்படுத்த முடியும். நீங்கள் உங்களுடைய ஈகை செயல் உங்களுக்கான புண்ணியம் வெற்றி பெற்றால் நீங்கள் உயர்வீர்கள், அவ்வளவுதான். அதுக்கு மேலே எதுவுமே இதில் இல்லை. கருமிகளே தேவர்கள் உலகை நண்ணுவதில்லை, மூடர்களே ஈகையை போற்றுவதில்லை. ஆனால் ஞானி ஈகையில் இன்புற்று மறு உலகிலும் சுகமடைகிறான். பாருலகை ஒரு குடைக்கீழ் ஆள்வதை பார்க்கினும், சொர்க்கம் புகுவதை பார்க்கினும், எல்லா உலகங்களின் மீதும் ஆதிக்கம் செலுத்துவதை பார்க்கினும் உயர்வானது சோதாபத்தி பயனடைவது. இவை இரண்டு தம்மபத பாடங்கள். பாடங்களை சிந்தியுங்கள். இவைகளை உங்களோட வாழ்க்கையிலே, நடைமுறை வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தி பயனடையுங்கள்.